இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, கரூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வடிகால் வாய்க்கால்களை பண்ணை குட்டையுடன் முறையாக இணைத்து மழை நீரை எளிதாக வடிப்பதுடன் மழை நீரை சேமிக்கவும் முடியும். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் ஆனைக்கொம்பன் ஈ தாக்கம் பரவலாக தென்படுகிறது. இதனால் பயிரின் குருத்து பகுதி வெங்காயத்தாள் போல் மாறி கதிர்கள் வெளிவராது. இதன் பரவலை தடுக்க மழை நின்ற பின் ஒரு ஏக்கருக்கு குளோர்பைரிபாஸ் இருபது இசி ஐநூறு மில்லி என்ற அளவில் பயன்படுத்தவும் அல்லது பிவேரியா பேசியானா ஐந்து கிராம் என்ற அளவில் ஒரு லிட்டர் தண்ணீரில் பயன்படுத்தவும். நெல்லில் இலை சுருட்டு புழுக்களின் அறிகுறிகள் குறிப்பிட்ட அளவில் தென்பட்டால் அதிக அளவு தழைச்சத்து உரத்தை இடுவதை தவிர்க்கவும். களைகளை கட்டுப்படுத்தவும் மற்றும் ஒரு ஏக்கருக்கு ட்ரைகோகிரேமா கிலோனில் இரண்டு சிசி நாற்பதாயிரம் முட்டை ஒட்டுண்ணிகள் என்ற அளவில் பயன்படுத்தவும். குளோரான்ட்ரினிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவிகிதம் எஸ்சி நூற்று ஐம்பது மில்லி என்ற அளவில் ஹெக்டருக்கு தெளிக்கவும். தேங்கியுள்ள நீரை வடித்தவுடன் வரிசை நடவு மேற்கொண்ட வயல்களில் கோனோவீடர் அல்லது வீடர் கருவி மூலம் மண்ணில் காற்றோட்டத்தை ஏற்படுத்தி வேர்கள் மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். தற்போது இரவு நேர வெப்பநிலை குறைந்து காணப்படுவதால் கால்நடைகளில் மாடு மற்றும் ஆடுகளுக்கு நிமோனியா பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆடு, மாடு, குறிப்பாக இளம் கன்றுகளை திறந்த வெளியில் விடக்கூடாது. இரவு நேரங்களில் கொட்டகைகளில் வெப்பமூட்டிகளை பயன்படுத்தவும்.